ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
என் பேர் நயன் சிங். வாகிடி லாலாவோட கடையை நடத்திட்டு இருந்துட்டு இருக்கோம். நான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த பிரச்சனையில் இருட்டு கடை பிரச்சனையை பொறுத்தவரை, இருட்டு கடைங்கிறது கிருஷ்ணசிங் என்கிறவரால் ஆரம்பிக்கப்பட்ட கடை. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கடை. கிருஷ்ணசிங்க்கு அப்புறம் அவரோட பையன் பிஜிலி சிங் அவர் நடத்தி வந்தார். கிருஷ்ணசிங்க்கு பிஜிலி சிங் மட்டுமே வாரிசு, வேறு குழந்தைகள் கிடையாது. பிஜிலி சிங் சுலோச்சனாபாய் தம்பதிகளுக்கும் வேற குழந்தை கிடையாது. என்னோட சிறு வயசுல இருந்தே பிஜிலி சிங் தான் என்னை ரொம்ப வளர்த்து வந்தார். நான் என் வீட்டில் இருந்ததை விட அவர் வீட்டில் இருந்தது தான் அதிகம். நான் இத்தனை வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிற பைக் கூட அவர் தான் எனக்கு முதல்ல வாங்கி கொடுத்த பைக்கு. இன்னும் அவர் ஞாபகமாத்தமாக தான் அதை நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அத்தையும் சரி மாமாவும் சரி. அவங்க வீட்டிலே நான் வளர்ந்த பையன். நான் வந்து இந்த சூழ்நிலையில் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி, பிஜிலி சிங் அவர்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கடையையும் அந்த சொத்துக்களையும் என்ன வாரிசா நியமித்து ஒரு உயில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு அப்புறம் அத்தையும், அத்தை காலத்துக்கு அப்புறம் அது எனக்கு இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு நான் அந்த பொது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறேன்.
இல்ல, உயில்னா ரெஜிஸ்டர் உயிலா?
இல்லை, உயில் எழுதியிருக்கேன், உயில் எழுதியிருக்காங்க.
பழைய உயில்.
பழைய உயில், பழைய உயில் அது
இப்ப ரெஜிஸ்டர் இல்ல. 1999.
இல்லை, 1999 உள்ளது. அது வந்து காப்பி இருக்கு. ஆனால் அது கோர்ட்டு சட்ட நடைமுறை இருக்கிறதுனால கோர்ட்டில் அதை தாக்கல் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2023 அதை நான் தாக்கல் பண்ணிட்டேன் கோர்ட்டில்.
இல்ல, இப்போ ஒரே சொன்னீங்க, அதில் கொடுத்துருக்கீங்க. அந்த இன்னைக்கு அந்த நோட்டீஸ்லயே என்னோட தங்கை பேச்சுவார்த்தை எதுவும் பண்ற மாதிரி ஐடியா இல்லையா?
ஆமாம், பேச்சுவார்த்தைங்கிறது என்னன்னா,
பேச்சுவார்த்தை
இதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, மாமா காலத்துக்கு அப்புறம் அத்தையும், அத்தைக்கு அவங்க நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவியை நாங்களும் கூட இருந்தோம், எல்லாம் பண்ணோம். ஒரு காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தையும் இந்த சொத்தையும் அவங்க சாதகமாக பயன்படுத்தணும், அபகரிக்கணுங்கிற நோக்கத்தில்
அத்தைக்கு அப்புறம் அத்தைக்கு
அவங்களோட இப்போ அவரோட சம்பந்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாருல அவர் யுவராஜ் சிங், அந்த பிரச்சனை கூட வந்ததில்லை. அவங்களோட சேர்ந்து சில நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். வந்து சொந்தக்காரங்க யாரையும் அத்தையை சந்திக்க விடாமல் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷ காலமாக ஒரு 88-90 வயது அவங்களுக்கு. அத்தை கடைசியில் அவங்க இறக்கும் போது ஒரு 2 வருஷ காலமாக யாரையும் சந்திக்க விடலை அவங்க வீட்டுக்குள்ள. கிட்டத்தட்ட ஒரு பிக் பாஸ் மாதிரி அவங்கள சுற்றி ஒரு 4 கேமரா, 2-3 வேலையாட்கள் வச்சு யார் எந்த சொந்தக்காரையும் சந்திக்க விடலை.
வேலையாட்கள்ங்கிறத விட குண்டர்.
அத்தைக்கு உடம்பு சரியாமல் கொரோனா காலத்தில் கூட நான் தான் அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன், எல்லாம் பண்ணேன். டெய்லி ஒரு நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்கள சந்தித்து அவங்கள்ட்ட பேசி ஆறுதலாக வந்துட்டு இருந்தேன். எப்போ அவங்க எடுக்கிற அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஏதோ தப்பான நடவடிக்கைகளுக்கெல்லாம் நான் தடையாக இருப்பேன்னு அப்படின்னு யோசிச்சு என்னையும் உள்ளே வர விடாமல் எந்த சொந்தக்காரங்களையும் அவங்கள சந்திக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அதனால பேச்சுவார்த்தை இல்லை. இன்னும் அவங்களோட அந்த கல்யாணம், பொண்ணு கல்யாணம் எதுக்குமே எங்களை அழைப்பு கிடையாது, நாங்களும் போகவும் இல்லை.
இது வழக்கு இருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப திடீர்னு இந்த சம்பவம் வர்றதுக்கான என்ன காரணம்? திடீர்னு செய்தியாளரை சந்திப்பதற்காக என்ன காரணம்?
அந்த உயிலை பொறுத்தவரை மாமாவுக்கு அப்புறம் அத்தை அனுபவிச்சுக்கிறது, அத்தை காலத்துக்கு அப்புறம் தான் எனக்குன்னு
இல்லை, இந்த
உங்களுக்கா இல்லை உங்களோட அம்மாவுக்கு?
இல்லை, எனக்கு அப்படின்னு.
எனக்கு உங்களுக்கு தான்.
அதனால இந்த இதை நான் அமைதியாக இருந்தோம். சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதனால தான் 23லேயே நான் அதில் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்கிறேன். அது வந்து OS number 403ங்கிற ஒரு இதில் 2023ல நான் தாக்கல் பண்ணியிருக்கிறேன்.
ஓஎஸ் 2020
நாங்கள் நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறேன். சட்டத்தின்படி எது செய்யணுமோ அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கோம். எதையும் அடாவடியாகவோ யாரையும் பணம் கொடுத்து வாங்கியோ எந்த ஒரு தப்பான வழிக்கு போகக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் அமைதியாக சட்டப்படி என்ன உண்டோ அதை நடத்திட்டு இருக்கோம்.
அப்பயே
கடை நடத்திட்டு இருந்தவர் ஹரிசிங் ஆகட்டும், அதே போல உங்க அத்தை ஆகட்டும், ரெண்டு பேரும் உயிரிழப்புலையும் மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க தங்கச்சியோட சம்பந்தார் சொல்லியிருக்காரு.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடணும், அதில் மர்மம் இருக்கா இல்லையாங்கிறத விட அது அவர் குற்றச்சாட்டி இருக்கார், மரண சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு.
அதை
அதை காவல்துறை தான் அதை விசாரிக்கணும். அதை வந்து விசாரித்து அதுக்கு ஒரு நல்ல நீதியை கொண்டு வரணும். ஒருவேளை அப்படி ஏதாவது அதில் மர்மம் இருந்திருந்தால் கூட அதுக்கு அந்த யுவராஜ் சிங்கும் துணையா இருந்திருப்பாரு. அவரோட தூண்டுதல் பேரெல்லாம் மற்றெல்லாம் நடந்திருக்குன்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க இங்க.
இல்லை, அப்போ ஒட்டுமொத்தமா யுவராஜ் சிங் மேல அந்த இதை புகார சொல்றீங்க.
நான் யுவராஜ் சிங் எந்த புகாரையும் சொல்லலையே,
இல்ல, அவரும் நீங்க சொல்ற பார்த்தா அவருக்கு உடந்தையா யுவராஜ் சிங்கும் இருந்தார்.
அப்படிதான் பேசிக்கிறாங்க.
ஓ, இல்ல, பேசுறது வேற, நீங்க சொல்றது வேற.
கிட்டத்தட்ட யுவராஜ் சிங்கிறவரு
நீங்க தானே பொறுப்பாளர், நீங்க தானே இதான ரெஸ்பான்சிபிள் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
இல்லைங்க, இல்ல என்னன்னா இல்ல என்னோட ரெஸ்பான்சிபிள் வந்து இந்த கடையும் சொத்தும் என் பேர்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு மட்டும்தான் நான் ரெஸ்பான்சிபிள். இப்ப நண்பர் அவர் அந்த கேள்வியை கேட்டதுனால என்ன தெரிஞ்சுதோ அதை நான் சொன்னேன் உங்ககிட்ட. நான் தனிப்பட்ட முறையிலேயோ நான் தனியாவோ அவர் எந்த புகாரும் நான் கொடுக்க தேவையில்லைன்னு, அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிங்கும்போது நான் ஏன் அவருக்கு புகார் கொடுக்கணும்?
இல்ல, அவர் வைக்கிற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல நீங்க உங்க தங்கை மேல எல்லாம் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு எதுவும்?
இல்லைங்க, இதுல தங்கை மேலேயோ இதுலையோ சந்தேகங்கிறது இல்லை. அது காவல்துறை விசாரிச்சு ஒரு நல்ல முடிவை கொண்டு வரட்டும், விசாரணை பண்ணி அது என்ன உண்மையோ அந்த உண்மையை வெளியே கொண்டு வரட்டும்.
நாங்களே எதிர்பார்த்துருக்கோம்.
சொல்றீங்க?
மாமா.
இல்லை, அது பொண்ணோட
ஒரு விஷயம், அது அவங்களோட கொடுக்கல் வாங்கல் உள்ள பிரச்சனை.
சொந்த பிரச்சனை.
ஆனால் ஒரு விஷயம் அதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணோட மாமனார் வந்து அந்த பொண்ணை பற்றி ஏதோ ஃபோன் வருது அதெல்லாம் பற்றி பேசினு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அது உண்மைக்கு புறம்பான செய்தியாக இருக்கும். அந்த குழந்தை கண்ணு முன்னாடி வளர்ந்த குழந்தை, என்னோட மருமக கனிஷ்கா கண்ணு முன்னாடி வளர்ந்த குழந்தை, கண்டிப்பாக எந்த விதத்திலையும் எப்பவும் தப்பான செயலுக்கு போக மாட்டா. அதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையிலையும் இந்த பிரச்சனையிலையும் அந்த பொண்ணை பலிகடா ஆக்கிட்டாங்க.
அதிகாரம்
இன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த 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 பொண்ணு இந்த சின்ன வயசுல இப்படி மீடியாவுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் வரணுங்கிறது அவங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. இவங்களோட பண ஆசைகளுக்கு, பண தேவைகளுக்காகவும் அதிகாரத்துக்காகவும் அந்த பொண்ணை பலியாக்கிட்டாங்கன்னு நம்புறேன்.
இல்ல, இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக தான்.
தாலி கட்டின ஸ்டேஜிலேயே நீங்க இருட்டு கடையை தாங்க சொல்லி பத்திரம் எழுதி கொண்டு வந்ததாகலாம் ஒரு தகவல் சொல்றாங்க. உங்களோட தங்கை இப்ப நீங்க சொன்ன மாதிரி மருமக மேல இவ்வளவு உரிமையா சொல்லப்படுங்க, தங்கை மீதும் உங்களுக்கான பாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க சொல்லும் போதே தாலி கட்டின உடனேயே நாங்க ஒரு பத்திரம் வச்சிருக்கோம், அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு இருட்டு கடை எழுதி தாங்கன்னு கேட்டதாகவும் அதன் பிறகு ஸ்டேஜிலேயே பல்வேறு பிரச்சனை நடைபெற்றதாகவும் சொல்லி சொல்றாங்க. இதுதான் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இருட்டுக்கடை மேலதான் இப்போ போக்கஸ் பாத்தீங்கன்னா உங்களோட எண்ணமும் இருட்டுக்கடை மேல இருக்கு, கவிதா அவங்க மேலையும் இப்போ இருட்டுக்கடை மேல இருக்கு, மாமா அவங்களோட சம்பந்தார் மேலேயும் இருட்டுக்கடை மேல, இப்படி இருட்டுக்கடையே மையமா வச்சு வர்றதுனாலதான் அவங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கிறேன்.
அதை பற்றின தகவல் நமக்கு அந்த நிறுவனம் வந்து
இல்லை, அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட பாரம்பரியமான நிறுவனம். எங்க குடும்பம் பாரம்பரியமான குடும்பம். கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைக்கு மேலே நாங்கள் இதுதான் எங்களுக்கு தொழில், எங்களுக்கு வேற தொழில் தெரியாது, இதுதான் எங்களுக்கு தொழில். தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள எல்லா முக்கிய நகரங்களையும் எங்கள் உறவுகளும் சொந்தங்களும் இந்த தொழில தான் பார்த்துட்டு இருக்கோம். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் ஏதோ ஒரு மெக்கானிக்காக தான் பார்த்தேன், அவரை தம் அண்ணன் வந்து கல்யாணத்துக்கு வரல, இது வரல, எனக்கு இப்போ தான் தெரியும்னு சொல்கிறதெல்லாம் உண்மைக்கு புறம்பா இருக்குது. அது வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவர் அது கஷ்டப்பட்ட பொண்ணை தான் எடுக்கணும்னு நினச்சி அவர் வந்தாருன்னு சொல்கிறாரு. அதுவே நம்புற மாதிரி இல்லை. இந்த நிறுவனத்துக்காகத்தான் அவர் எல்லாம் பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உறவுகள் எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு அதை கைப்பற்ற நினைக்கிறாருன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க, பேசிக்கிறது இருக்கட்டும், நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்களான்னு கேக்குறேன். அதே
இல்லை, எல்லாரும் அதான் பேசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு என்ன உண்மைன்னு உங்களுக்கு எப்படி தெரியாதோ அதே மாதிரி தான் என்ன இது ஒரு எல்லாரும் அதை தான் சொல்றாங்க. அவர் சொல்றாரு இந்த மாதிரி நிறைய குளறுபடி பண்ணு ரெண்டு பேர்ல மர்மமா இருக்குன்னு அவங்க சொன்னதுல பேசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரா?
இப்போ நீங்க இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டின நோக்கம் என்ன?
பத்திரிக்கை இன்னைக்கு நான் பத்திரிகையில அந்த பொது விளம்பரத்தை கொடுத்துருக்கிறேன். இந்த நிறுவனத்தின் மேல இத்தனை இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பா நடந்த இது வழி வந்ததுல அடுத்த அந்த சொத்து அந்த கடையும் எனக்கு பாத்தியப்பட்டது. அதனால மேற்கொண்டு அவங்களோட எந்த தொடர்பும் எதுவும் வச்சுக்க வேண்டாம். அப்படி வச்சால் அதை சட்டப்படி எதிர்கொள்வோம், அது எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த ஏதாவது பரிவர்த்தனை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சொத்தை ஏதாவது மாத்தி கொடுக்குறவங்களுக்கும் தான் சொல்றேன்.
இல்ல இல்ல இது யாருக்கு சொல்றீங்க? ஓ, அப்ப அவருக்கு மேல யுவராஜ் மேல பயந்து போய் வந்து சொல்றீங்க அப்படி
அவருக்கே நான் பயப்படணும் சார்? அவர் யார்? அவர் முன்ன பொண்ணு எனக்கு தெரியாது. அவருக்கு வந்து நான் ஏன் பயப்படணும்?
இல்ல, அவரும் தன்னோட உரிமை கொண்டாட போல தன்னுடைய
அவருக்கு என்ன உரிமை இருக்குதுல்ல?
மகனை கொடுத்ததாக,
மகளை கொடுத்ததுனால எல்லாமே வந்துருமா? பொண்ணை எடுத்திருக்கிறார், பொண்ணை வாழ வைக்க வேண்டியது அவரோட பொறுப்பு.
அவர் தான் பணத்துக்கு ஆசைப்படலைன்னு சொல்லிட்டாரு.
அவர் தான் பணத்துக்கு ஆசைப்படலைங்கிறாரு. அப்ப அவர் என்ன உரிமை கொண்டாடுவாரு?
அவரோட நிறுவனத்துக்கு
இல்ல அது பேச்சு தான் சொல்லியிருக்காரு. செயல் வரையில அவர் எல்லாமே ரெக்கார்டிக்கலா உங்க தங்கிட்டு அவ்வளவுமே இருக்கு.
இல்ல,
இல்ல, அது அவங்க ரெண்டு
அவரு கடையை கேட்டாங்க
எனக்கு அது தெரியல.
பேத்துக்குள்ள விஷயங்களை பத்தி நமக்கு தொடர்பு கிடையாது.
அவங்களுக்குள்ள என்ன டேர்ம்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியல. நம்ம கூட அவங்க தொடர்புலையும் இப்ப இல்லை. அதனால அதோட முழு ஆமா,
தங்கச்சிட்டையுமே நம்ம பேச்சுவார்த்தை இல்லை.
சார், இது அவங்க விவகாரம், உங்க தங்கச்சி சம்பந்த விவகாரம். ஆனா உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்குமான இதுல இப்ப உயில் படி என்ன இருக்கு, எந்த அடிப்படையில நீங்க இப்ப கேட்டிருக்கீங்க? அந்த உயில்ல என்ன பேர்ல
உயில்ல ஒண்ணும் இல்லைங்க. மாமா அவரோட கடைசி காலகட்டத்துல 1999 நான் சார்ந்த இந்த நான் எங்க அப்பா வளர்த்த நிறுவனம், நான் நடத்தின நிறுவனம், இந்த என்னோட காலத்துக்கு அப்புறமும் என் மனைவியின் காலத்துக்கு அப்புறமும் இந்த நிறுவனம் இன்னும் நல்லபடியா நடக்கணுங்கிறதுனால அவர் என் மேல இருக்கிற நம்பிக்கையின் பேர்ல, அன்பின் பேர்ல, ஏற்கனவே நான் கடை நடத்திட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதுலையும் மேல இவன் சரியா செய்வார், இவன் சரியா நடத்துவாங்கிற நம்பிக்கையில அந்த உயிலை எனக்கு எழுதி கொடுத்தார் அத்தை.
உங்க பேர்ல
ஆமா, அவருக்கு அப்புறம் அத்தைக்கும், அத்தை காலத்துக்கு அப்புறம் எனக்கும் வந்து சேரணும், இதை வழி வழியா இவர் நடத்தணும் அப்படிங்கிறதுனால அவர் எழுதினார். அந்த அடிப்படையில தான் நான் இப்ப நான் உள்ள இதை வரேன்
இவ்வளவு நாள் எப்படி அவங்க கையில இருந்தது சார் இந்த உயில்
சார். எப்படி இருந்ததுங்கிறது
இல்ல, ரொம்ப நாள் ஒண்ணும் இல்லையே, 2-3 வருஷமா தானே. அதுக்கு முன்னால ஹரிசன் அவர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
3 வருஷம்.
2-3 எப்படி இருந்ததுங்கிறது நம்ம சொல்ல வரல. ஆனா இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம கேள்விப்பட போகும்போது தான், இதை பத்தி நம்ம விசாரிக்கவும் கேட்கவும் போகும்போது தான் நம்மளை அதுல இருந்து விளக்குறாங்க.
ஆனா இனிமே வந்து அந்த இருட்டுக்கடை உரிமையாளர் அதாவது நீங்க தான் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல, அது என்ன நீதிமன்றத்துல தான்.
உயில் படி எனக்கு வர வேண்டியதுன்னு சொல்றேன்.
ஹலோ
நீங்க தான். அதான் நீங்க.
உயில் படி எனக்கு வர வேண்டியதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அது நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு இல்லையா?
சரி, ரைட், ஓகே.
இல்ல, இப்ப நீதிமன்றத்துல உங்க மேலயும் உங்க அம்மா மேலயும் வழக்கு தொடுத்திருக்காங்க உங்க தங்கை.
நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குது?
ஆமா, ஒரு காலகட்டத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்காங்க. எங்க மேலேயும் என் அம்மா மேலேயும் ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க.
அது எந்த நோக்கத்துல சார் தொடர்ந்துருக்காங்க?
எந்த நோக்கத்துலன்னா இதுலையும் வேணும், கடையிலையும் பங்கு வேணும்னு தொடர்ந்தாங்க. அவங்க வந்து
இல்ல, அவங்களுக்கான உரிமை இருக்குல்ல இல்லையா? கடையில உரிமை கிடையாது.
கடையில் அவங்களுக்குள்ள உரிமை இல்லை. அவங்களுக்கு பாகப்பிரிவினையில் என்னெல்லாம் கொடுக்கணுமோ எல்லா சொத்தையும் நாங்கள் கொடுத்துட்டோம் அவங்களுக்கு.
இந்த கடையை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. வாகடியாலாங்கிறது இவருடைய தனிப்பட்ட நிறுவனம். அது அவர் பேர்ல தான் எல்லாமே இருக்குது. அவங்க அப்பா நிறுவனம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்து அதுக்கப்புறம் பார்ட்டிஷன் பண்ணும்போது இவருக்கு தனிப்பட்ட முறையில் வந்தது.
அந்த
எப்படி
தெரியல சார் அது எப்படி போச்சு, எந்த வழியில.
இல்ல, நீங்க இவ்வளவு நாளா நடந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா அவங்க தான் நடத்துறாங்க. 3 வருஷமா நடத்தி நல்லா டெவலப் பண்ற மாதிரி சொல்லி அது மக்கள் சொல்ல கருத்து தான். நீங்க சொன்ன மாதிரி மக்கள் சொல்ல கருத்து தான். இவ்வளவு டெவலப் ஆன பிறகு திரும்ப அந்த கடையோட உயில், அந்த அம்மா உங்களோட அத்தை இருக்கும்போது கூட அந்த உயிலை பத்தி நீங்க பேசல.
இல்ல, பேசியிருக்கோமே.
ஒரு அதுல ரெண்டு விஷயம்
குடும்பத்துல உள்ள
வெளியே
இல்லை ரெண்டு விஷயம்.
எல்லாருக்குமே தெரியுமே.
அந்த உயில் எப்போ அதோட இதுக்கு வரும் அப்படின்னா, ஆக்டிங் வரும்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் அது ஆக்டிங்கே வரும்.
இல்ல இறந்ததுக்கு அப்புறம் தானே ஆக்டிவ் ஆகும்.
ஒன்று அது ஒன்று. இன்னொன்று, அவங்க மேல தொடர்ந்த வழக்குல பதில் சொல்லும் போது இந்த உண்மையான உயிர் அசலையும் நான் கோர்ட்ல சமர்ப்பிச்சிருக்கேன். அப்பவுமே சொல்லியிருக்கிறேன், இந்த உயில் ஏற்கனவே இருக்கு, அத்தை இருக்கும் போதே அத்தைக்கும் தெரியும்,
தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும், குடும்பத்துல உள்ளவங்க.
அத்தைக்கும் தெரியும், அந்த உயிலை ஏற்கனவே கோர்ட்ல சமர்ப்பிச்சிருக்கிறேன். அப்படிங்கும்போது அது நடவடிக்கை எடுக்கலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இதுக்கு இடையில அத்தையை பார்க்க போகும்போது உள்ள அந்த கம்ப்ளைண்ட் காப்பி
இல்ல அப்ப இதுல பெரிய ஒரு கூட்டுச்சதி நடந்திருக்கீங்களா நீங்க உங்க பக்கத்துல?
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்படித்தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படித்தான் ஒரு கருத்து நிலவுது.
இவ்வளவு இருக்கும்போது நீங்க பொசிஷன் எடுத்துருக்கலாமே, கடையே எடுக்காம விட்டீங்க.
இல்ல ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் அவங்க போன ஸ்பீடுக்கு இவங்களால போக முடியல.
சட்டப்படி நடக்கணும்.
போக முடியும்
என்னன்னா அவங்க எல்லா பக்கமே ஆள் பலம் பண பலத்தை வச்சு டோட்டலாகவே எல்லாரையுமே விலைக்கு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை 2 வருஷமா போயிட்டு இருந்துச்சு. அது அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் டீல் பண்ணாரு. அத்தையை பார்க்க போக போக கூட 31/8/2023 அத்தையை இவர் போய் ரெகுலராக டெய்லி போய் பார்க்கக்கூடிய நபர். அத்தையை பார்க்க வீட்டுக்குள்ள போக வரும்போது போகக்கூடாதுன்னு சொல்லி 3 பேரும் தடுக்கிறாங்க. அப்போ கூட ஃபேமிலியில் உள்ளவங்க சண்டை போட்டு எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம என்ன ரைட்ஸ் இருக்கோ அதை லீகலாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பெட்டிஷன் டவுன் ஸ்டேஷனில் 31/8/2023 376/2023 சொல்லி ஒரு சிஎஸ்ஆர் காப்பி போட்டு பெட்டிஷன் போட்டோம்.
அன்னைக்கு அது காவல் நிலையத்தை கொடுத்துருக்கோம்.
அதையும் அவங்க பொறுப்போட விசாரிச்சு எங்களுக்கு அன்னைக்கு பதில் வரல. அதுலேயும்
இல்ல நீங்க இந்த இதுலயும் சொல்லி அது இருட்டு கடை ஸ்பா அதுல இருந்து நீங்க கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமா,
இருட்டு கடையில யாரும் உரிமை, அப்போ அதற்கான உரிமை உங்களுக்கு வந்த மாதிரி தானே இல்லையா?
இல்லை உரிமை கோர முடியாதுன்னு சொல்றோம் அந்த உயில் படி. ஆனா உயில் எப்போ ஆக்ட் ஆகும்? அத்த காலத்துக்கு அப்புறம் தானே. அதுக்காக தான் வெயிட் பண்ணோம்.
அப்ப பொசிஷன் நீங்க எடுத்துக்கலாம் கடையை.
நாம பொசிஷன் வந்து எங்க அட்வொகேட்
அதுக்குள்ள என்ன சட்ட நடவடிக்கைகள் எடுப்போமோ அதெல்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு இருக்கோம்.
சட்டப்படிதான் போகுது.
சட்டப்படி தான் போறேன். சட்டத்தின் மேல முழு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்ப நீதிமன்றத்துல வரக்கூடிய தீர்ப்புக்கு பிறகுதான் இது முடிவு வரும்.
அது என்ன பண்றோமோ அது என்ன பண்ணணுங்கிறத அதுக்கு அடுத்த கட்டத்துல பார்க்கலாம்.
அட்வொகேட்
அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டத்துல பார்க்கலாம்.
வழக்கறிஞர்கள் என்ன வழக்கு சார்ந்த விஷயத்த.
அதனால அது அடுத்த கட்டத்துல என்னன்னு பார்ப்போம். ஆனாங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு கடை, பாரம்பரியமான குடும்பம், உலகம் முழு அறியப்பட்ட ஒரு இது. அதை சில சுயநலத்துக்காகவும் அந்த நிறுவனத்தின் பேரையும் கெடுத்துக்கிட்டு அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையும் வம்பாக்குறத கண்டிப்பா பிஜிலி சிங், சுலோச்சனா பாய், ஜெயராஜ் சிங் ஆன்மா அவங்கள மன்னிக்காது. இதை தான் நான் சொல்ல விரும்புறேன்.